Alasal நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் இயற்கையில் வளர்ந்து நமக்கு உணவாக பயன்படக்கூடிய ருசியான அவல் காளான்களை பற்றி அலச போகிறோம். இந்த அவல் காளான்கள் பார்ப்பதற்கு ஒரு மல்லிகை பூ பூவினுடைய அளவில் அவ்வளோதான் இருக்கும். காம்பு கொஞ்சம் நீளமாக இருக்கும், அவ்வளோதான். கும்பல் கும்பலாக கூட்டம் கூட்டமாக வளரக்கூடிய காளான் வகைகள். காளானில் சின்ன காளான்லேருந்து ஒரு அடி விட்டமுள்ள பெரிய காளான்கள் வரைக்கும் இயற்கையில் விளையக்கூடிய தன்மை உள்ளது. இருக்க காளான் வகைகள் நிறைய இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து அவல் காளான், பொறி காளான், தவிட்டு காளான் அப்படின்னு ஒவ்வொரு பகுதியிலையும் ஒவ்வொரு வகையான பெயர்கள் சொல்லி அழைப்பாங்க. இதை ஆங்கிலத்தில் tiny mushroom, little mushroom, white little mushroom, wild mushroom அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. இந்த காளான்கள் வந்து மிக ருசியானவை, கூட்டம் கூட்டமாக வாழக்கூடியவை. பொதுவாக இது வளரக்கூடிய இடம்னு பார்த்தோம்னா இலை மக்குகள் செறிந்த பகுதிகள், கார்பன் சத்து, அதாவது ஒரு இடத்துல தீ வச்சு அந்த இடம் கருகி போயிருந்ததுன்னா அந்த இடத்துல வந்து கறி நிறையா இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி கார்பன் நிறைய நிறைந்த பகுதிகளில் இது அதிகமாக இருக்கும். ஓடைக்கரைகள், தோட்டங்களில் நிறையா நீங்கள் பார்க்கலாம். இந்த மாதிரி செடி சத்தைகளை வெட்டி நம்ம குமிச்சு வைக்கும்போது அந்த இடம் வந்து நாளடைவில் மழை மழைக்காலங்களில் அந்த இடங்களில் நிறையா இந்த மாதிரி காளான்களை கூட்டம் கூட்டமாக நீங்கள் பார்க்க முடியும். இந்த காளான் வந்து நல்லா அடையாளம் பார்த்து வச்சுங்க. இதுதான் அவல் காளான். இதில் வந்து நிறம் மாறின காளான்கள் வந்து சாப்பிடக்கூடாது. இது வந்து வெள்ளையாக இருக்கும். தண்டு, அந்த அந்த குடையினுடைய அடிப்பகுதி, குடையினுடைய மேற்பகுதி எல்லாமே வெள்ளையாக இருக்கும். அந்த குடை பகுதியினுடைய மேற்பகுதியில் இருக்கக்கூடிய நடு மைய புள்ளி மட்டும் கொஞ்சம் லேசாக கருத்து இருக்கும், அவ்வளோதான். இந்த காளானுடைய வாசனை வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெரிய காளான் சாப்பிட்ற காளான் நம்ம இயற்கையில் பறிச்சுட்டு வரோம் இல்லையா, அதே காளானுடைய வாசனை இதில் இருக்கும். இதே மாதிரி சின்ன சின்ன காளானாக கும்பல் கும்பலாக வரக்கூடிய காளான்களை நிறைய த நிறம் மாறி ஒரு மாதிரி காப்பி நிறத்தில், கருப்பு நிறத்துலலாம் வரும். அதெல்லாம் சாப்பிடக்கூடாது. இப்போ நம்ம வீடியோவில் காட்டிக்கிட்டு இருக்க இந்த காளான் தான் சாப்பிட்றதுக்கு உகந்தது. இதில் வந்து நிறைய புரத சத்துக்கள், நிறைய உடலுக்கு தேவையான நிறைய சத்துக்கள் இருக்குது. இதை எல்லா கிராமங்கள்லையும் பெரும்பாலான கிராமங்களில் இதை வந்து உணவாக சேர்த்துக்கிடுவாங்க. இப்போ நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்க இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா புளிய மரத்தினுடைய அடிப்பகுதி. இதில் வந்து புற்களை செதுக்கி கும்பல் கும்பலாக குமிச்சு வச்சுருக்கோம். அந்த இடத்துல வந்து இப்போ மழைக்காலத்தில் பார்த்திங்கன்னா அந்த புல் குமிச்சு வச்சுருக்க இடத்துல எல்லா இடத்துலையுமே இந்த அவல் காளான்கள் வந்து வளர்ந்து நிற்கிது. இது வந்து நம்ம இப்போ வீடியோவில் காமிச்சிருக்கிறதுக்கு குறைவு தான். இதை விட வந்து நிறையா பொறி பொறியாக நிறையா வெறிய நெருக்க கும்பல் கும்பலாக வந்து நிறையா வளரும். ஆச்சரியமாக இருக்கும் பார்க்குறதுக்கு.
அந்த அளவுக்கு நிறைய காளான்கள் வந்து இந்த காளான் வந்து கூட்டம் கூட்டமாக வளரக்கூடியது. இந்த இடத்துல கு குறைவாக தான் வளர்ந்துருக்கு. உங்களுக்கு நல்லா அடையாளம் காமிக்கிறேன், பாட்டு பார்த்துக்குங்க, நான் உங்களுக்கு புரிஞ்சுக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். அதனால் வந்து கிராம பகுதிகளில் நீங்கள் எங்கேருனாலும் சரி, எந்த பகுதியில் நீங்கள் இந்த காளானை பார்த்தாலும் மறந்துடாமல் இதை எப்படி பறிக்கணும்னா, அந்த அடிப்பகுதியை விட்டுட்டு, ஏன்னா அடிப்பகுதி மண்ணாக இருக்கும், சின்ன காளான்றதுனால சுத்தம் செய்கிறது நஞ்சு நஞ்சு நசிஞ்சு போயிடும் கழுவும் போது. அதனால் வந்து ஒரு தரைக்கு மேலே இருக்க பகுதியை மட்டும் தரையை ஒட்டி விட்டுட்டு கிள்ளி எடுத்துக்கிற வேண்டியதான், அவ்வளோதான். பார்த்தீங்களா எப்படி வளர்ந்துருக்குன்னு? ஒரு மல்லிகைப்பூ மலர்ந்தால் எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவு தான் இருக்கும் ஒரு காளான். ஆனால் நெருக்க வளர்ந்துருக்கேன். இது பா பார்த்தீங்களா கறித்துண்டு உங்களுக்கு தெரியும் இந்த வீடியோவில். அந்த இந்த இடத்துல வந்து கறித்துண்டு கொட்டி கொட்டியிருக்கு, அது இந்த இடத்துல தீ வச்சுருக்கு. அந்த இடத்துல வந்து நிறையா காளான் வந்து வளர்ந்துருக்கு. இது நல்லா சத்தான காளான். உங்கள் பகுதியில் கிடச்சிச்சின்னா மறந்துடாமல் இந்த காளான்களை பறிச்சுட்டு வந்து சாப்பிடுங்க, நல்லா சத்துள்ளது. ஃப்யூச்சரில் அது எதிர்காலத்தில் வந்து நம்ம இதிலேருந்து நம்ம சாப்பிடக்கூடிய வகைகள் என்னென்ன காளான்கள் இருக்குன்னு ஒவ்வொன்றையும் நான் தனித்தனியாக வீடியோ போடுறேன். இதை விட சின்ன கும்பல் காளான் ஒன்று, இன்னும் ஒன்று இன்னொரு பகுதி இருக்குது, அரும்பு காளான்னு நிறைய கூட்டம் கூட்டமாக முளைக்கும், அது ஒரு டைப்பு. இன்னும் ஒன்று எருமை காளான்னு ஒன்று இருக்குது, அது வந்து கரும்புத்து காளான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து நல்லா அகலமாகவே பெருசாக இருக்கும். ஒரே காளான் வந்து கிட்டத்தட்ட அரை கிலோவெலாம் இருக்கும். ஒவ்வொரு காளானை பற்றியும் அடுத்தடுத்து பார்க்கலாம். இந்த காளான் வந்து இதுக்கு பேர் என்ன சொன்னேன், அவல் காளான், பொறி காளான், தவிட்டு காளான், இன்னும் நிறையா உங்கள் பகுதியில் இந்த காளான்களுக்கெல்லாம் என்னென்ன பெயர் சொல்லி அழைக்கிறாங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ இதுக்கு பேர் அவல் காளான். இதை எப்படி நம்ம சமைக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த காளான்களை கொண்டு வந்து இந்த மாதிரி தண்ணியில் கழுவி எடுத்துக்கணும். ரொம்ப கையில் அழுத்தக்கூடாது, சும்மா லைட்டாக அப்படியே பரசி பரசி அலசணும். அலசிட்டு இந்த மாதிரி மண் தூசியெல்லாம் போக அலசிட்டு ரெண்டு தடவை மூணு தடவை அலசிடணும். இந்த தண்ணியை கொட்டிட்டு மறுபடியும் அந்த அள்ளி வச்சுட்டு மறுபடியும் அந்த தண்ணியை புதுசாக மொ மொண்டு திரும்ப ஒரு அலச அலசணும். இப்படி ரெண்டு மூணு அலச அலசினோம்னா உள்ள மண் துகள் எல்லாமே வந்து அதிகமாக மண் இருக்காது. ஏன்னா மேலாகத்தை நம்ம கிள்ளி எடுக்கிறோம், அதனால் வந்து அதிக மண் தூசியெல்லாம் இருக்காது. ஒன்று ரெண்டு இருக்காது. இப்படி அலசி எடுத்துகிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு தக்காளி, இப்போ இதுக்கு வந்து ஒரு கை அளவு தான் இருக்கிறதுனால ஒரு தக்காளியை மட்டும் போட்டு வதக்குறேன். அதுக்கு தேவையான வெங்காயம், தக்கா மிளகா க கட் பண்ணி வச்சுக்க வேண்டியது. உப்பு தேவையான தேவையான அளவு போட்டு போட்டாச்சு முன்னாடியே நம்ம அதில். இப்போ வெங்காயம் அந்த தக்காளி வதக்கினதுக்கு அப்புறமா இப்போ இந்த வெங்காயத்தையும் மிளகாயும் போட்டு வ கிளறுறோம். அதுக்கடுத்து இது கொஞ்சம் வதங்கி வந்ததுக்கப்புறமா எண்ணெய் விடணும் ஓரளவுக்கு. சுத்தமான கடலெண்ணெய் இல்லாட்டி நல்லெண்ணெய் விட்டால் நல்லா டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும். இப்போ எல்லாமே வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம காளானை வந்து இதில் கொட்டிடலாம். கொட்டி நம்ம நல்லா கிளறினோம்னா ரெசிபி ரெடி ஆயிரும். ஆனால் இந்த தக்காளி போட்டு நம்ம வைக்கும்போது எவ்வளோன்னா தக்காளி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றணும். ஒரு அப்போ தான் அது வற்றி வரும்போது அந்த தண்ணி சரியாக இருக்கும். நான் கொஞ்சம் தண்ணி கம்மியாக வச்சுட்டேன், அப்புறம் கொஞ்சமாக ஊற்றினேன். அவ்வளோதாங்க. காளான் சுண்டி வதங்கினதுக்கப்புறமா இறக்கி நம்ம கஞ்சி தண்ணிக்கு அல்லது சோற்றுக்கு எல்லாத்துக்கும் நம்ம கடிச்சு குடிக்கலாம். சில பேர் குழம்பாவும் வைப்பாங்க, சில பேர் ஒவ்வொரு ஒவ்வொரும் ஒவ்வொரு டேஸ்ட்டில் வைப்பாங்க, ஒரு மாதிரி டிசைன் பண்ணி வைப்பாங்க. எப்படி வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட் வந்து ஒவ்வொரு மாதிரி கொடுக்கும். அடுத்த ஒரு காளான் வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி.